பௌர்ணமினாலே நமக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், அம்மனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், அப்புறம் வந்து இந்த செய்வன கோளாரோடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், அந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து திதிகளோட வரக்கூடிய நாட்கள். அமாவாசை நமக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி பௌர்ணமி. இதுக்கு நடுவில் வரக்கூடிய திதிகள் பதினஞ்சு இருக்குது, வளர்ப்பிற திதி, தேய்பிற திதின்னு இருக்குது. ஆனால் இந்த பௌர்ணமி திதிக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பௌர்ணமி திதி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோமோ அவங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய தீமைகளும், சந்திரன் அவயோகியாக வரக்கூடிய தீமைகளும், சந்திரன் முடக்கா வரக்கூடிய தீமைகள் அனைத்துமே பௌர்ணமி திதியில விரதம் இருக்கும்போது கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி ச பௌர்ணமி திதியில் நம்ம விரதம் இருந்து அமைதியாக மோஸ்ட் ஆஃப் எல்லா பௌர்ணமிக்குமே நம்ம மௌன விரதம் இருக்கலாம்.
ம்.
மௌன விரதம் இருக்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு நம்மளுக்கு நம்ம யார் எதுக்கு வந்திருக்கோன்றத உணர்த்தல் நமக்கு கிடைக்கும்.